அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ஒரு துஆ. நம் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த துஆவை ஓதியிருக்க வேண்டும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ. அந்த நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய அந்த துஆவை பற்றித்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே பல நபிமார்கள் ஓதிய துஆக்களை குறிப்பிடுகின்றான். அதே போன்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆவையும் அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே 71வது அத்தியாயத்தின் 28வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இவ்வாறு துஆ கேட்டார்கள்: رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا تزد الظالمين إلا تبارا. رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا تزد الظالمين إلا تبارا. என் இறைவா, எனக்கும் என் பெற்றோருக்கும் என் வீட்டில் நம்பிக்கையாளர்களாக பிரவேசித்தவர்களுக்கும் முஃமினான ஆண்களுக்கும் முஃமினான பெண்களுக்கும் நீ மன்னிப்பு அளிப்பாயாக. மேலும் அநியாயக்காரர்களுக்கு அழிவே இல்லாத வேறு எதையும் நீ அதிகரிக்காதே என்று பொருள்படக்கூடிய அல் குர்ஆனினுடைய வசனம். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. இந்த துஆவை நாமும் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.